அதிகாலையிலேயே வந்த ஒரு இன்ப செய்தி. காலையில தொலைபேசி எடுத்து பார்க்கக்குள்ள ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது. அந்த குறுஞ்செய்தியில என்ன இடம்பெற்றிருந்ததுன்னா, ஆனா நான் இந்த மாதிரி இந்திய ரயில்வே துறையில லோகோ பைலட்டா எனக்கு வந்து பணி கிடைச்சிருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் உழைச்சேன், அந்த உழைப்பிற்கான பலனா எனக்கு இந்த பணி கிடைச்சிருக்குதுன்னா இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷப்படுறேன்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் அனுப்பியிருந்தாப்ல. கோபி அவர்களை பத்தி சொல்லணும்னா முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது. ஆனா கடந்த சில ஆண்டுகளாகவே இந்திய ரயில்வே துறையில் பணி வேண்டி பல போராட்டங்களை முன்னெடுத்தார். எப்படியாவது தன்னுடைய இலக்கை அடைந்து விட வேண்டும் என்பதற்காக பெரும் கடினத்தோடு அவர் இந்த முயற்சியை மேற்கொண்டதின் பிரதிபலனாக அவருக்கு இந்த பணி கிடைச்சிருக்குது. அதுல இன்னொரு கூடுதல் சந்தோஷம் எனக்கு என்ன தெரியுமா? இப்போ ஒரு பணி கிடைக்குது அப்படின்னா முதல்ல அப்பா கிட்ட சொல்லுவாங்க, அம்மா கிட்ட சொல்லுவாங்க, அடுத்து உடன் பிறந்தவர்கள்ட்ட, உற்றார் உறவினர்கள்ட்ட சொல்லுவாங்க. ஆனா நமக்கு மெசேஜ் பண்ணி, ஆனா இங்க பாருங்க எனக்கு கிடைச்சிருக்குண்ணா, உங்கள்கிட்ட நான் வந்து இதை பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷப்படுறேன்னு சொல்லக்குள்ள அந்த மகிழ்ச்சி இருக்குது இல்லையா, அது பெரும் மகிழ்ச்சி. ஏன்னா நாம அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நமக்கு அனுப்புறாங்கன்னா நம்ம அவங்களுடைய மனசுல எந்த அளவுக்கு இடம் பிடித்திருக்கிறோம் அப்படின்றத எண்ணி மிகப்பெரிய அளவுல ஒரு மன மகிழ்ச்சி கண்டேன். இந்த காணொலியின் வாயிலா சொல்லிக்கொள்ள வருவது ஒன்னே ஒண்ணுதான். விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் உயர்நிலைக்கு போறான்ல, அது அவ்வளவு எளிதல்ல. அவ்வளவு அடக்குமுறைகளையும் உடைத்தெறிந்து அந்த உச்சத்தில் அமரக்கூடிய அந்த சூழலில் எத்தனையோ பல்வேறு இடர்கள் எழும். ஆனா அவை யாவையும் பொருட்படுத்தாமல், அவை யாதொன்றிற்கும் செவிமடுக்காமல் தன்னுடைய இலக்கில் மட்டும் குறியா இருந்தா வெற்றி நிச்சயம். தம்பி கோபி அவர்கள் போன்று நிறைய பேர் வர வேண்டும் இந்த சமூகத்துல. ஒரே விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த படத்துல வரும் ஒரு டைலாக், தனுஷ் படத்துல, உங்ககிட்ட எது இருந்தாலும் புடுங்கிப்பாங்க, ஆனா உங்ககிட்ட கல்வி இருந்தா புடுங்க முடியாது. அது நிதர்சனமான உண்மை. அதுதான் முழுமையான ஏற்புடைய உண்மை. எவ்வளவு வேணாலும் காசு பணம் வச்சிருக்கலாம், எவ்வளவு பெரிய மிட்டா மிராசா கூட இருக்கலாம், ஆனா படிப்புன்ற ஒரு ஆயுதம் இல்லை அப்படின்னா, படிப்புன்ற ஒரு கேடயம் இல்லை அப்படின்னாக்க நாம் எல்லாம் யாதொன்றிற்கும் பொருட்படுத்தாம தான் போவோம். எனவே படிங்க, நல்லதொரு இடத்திற்கு வருவதற்கான உங்களுடைய முயற்சிகள் எடுங்க. வேற எந்த ஒரு ஆசாபாசத்துக்கு இடம் கொடுக்காம கல்வி ஒன்றே பெரும் ஆயுதம் என்கிற லட்சியத்தோடு தம்பி கோபி அவர்கள் போல எண்ணற்ற பல இளைஞர்களுடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்று நான் மனதார பாராட்டுகிறேன். ஏன்னா கல்வி இல்லாமல், முன்னேற்றம் இல்லாமல் இங்கு எதுவும் கிடையாது. கல்விதான் பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் தான் சமூக முன்னேற்றம், சமூக முன்னேற்றம் தான் யாதொன்றிற்குமான தீர்வு.